வணக்கம், welcome to Nanthini's Tamil food. இன்றைக்கு நாங்கள் வந்து சுவையான முருக்கங்காய் கறி வைப்போம். இதை வந்து ஊரில் யாழ்ப்பாணத்தில் நாங்கள் எப்படி வைக்கிறேன்னு பார்ப்போம். எங்களோட அம்மா அம்மம்மா எல்லாம் இப்படித்தான் வைக்கிறவ, அதை மாதிரி தான் நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். ஓகே, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். நான் சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கிறேன், உள்ளி பல் எடுத்து வச்சிருக்கிறேன், ரொம்ப முக்கியம். பச்சை மிளகாய், ஒரு தக்காளி பழம் எடுத்து வச்சிருக்கிறேன், வெந்தயம் கொஞ்சம், புளி கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கிறேன். தேவையான அளவு உப்பு எடுத்துக்கொள்ளுங்கோ, மிளகாத்தூள், அப்புறம் தேங்காய் பால், கறிவேப்பிலை, எண்ணெய், தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் உங்களுக்கு விருப்பமான எண்ணெய் எடுத்துக்கொள்ளுங்க. இதில் வந்து 2 முருங்கங்காய் இருக்குது. ஸோ இதை நான் முதல் வந்து க்ளீன் பண்ணி பாரேன். இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கங்காயெல்லாம் வெட்டி எல்லாம் தோலெல்லாம் சீவி க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து ஒவ்வொன்றா வெட்டி எடுக்க போகிறேன். முதல் சின்ன வெங்காயத்தை வெட்டுவோம். சின்ன வெங்காயம் வெட்டி எடுத்து, உள்ளி இருக்குது வெட்டுறதுக்கு உள்ளி வெட்டி எடுக்கணும், தக்காளி பழம் வெட்டி எடுப்போம், அப்புறம் பச்சை மிளகாயை வெட்டி எடுக்கணும், கறிவேப்பிலை, இப்படியே ஒவ்வொன்றா எல்லாத்தையும் சின்ன சின்னனாக வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தமாக நான் எல்லாம் வெட்டி எடுத்துட்டேன். இப்போ இந்த மண் சட்டியில் தான் இதை வைக்க போகிறேன். மண் சட்டிக்குள்ள முதல் முருக்கங்காயை நீங்கள் போடுங்க. எல்லாத்தையும் போட்டுட்டு நான் எல்லாத்தையுமே ஒண்டா போட்டு அவிய வைக்க போகிறேன். பாருங்க எப்படி செய்கிறதுன்னு. முதல் முருக்கங்காயை போட்டாச்சு, வெங்காயம், உள்ளி, பச்சை மிளகாய், கறிவேப்பிலை எல்லாம் இதுக்குள்ளேயே போட்டுட்டு இதுக்கு மேலே இப்போ வெந்தயம், இதுக்கு முக்கியமானது வெந்தயம் உள்ளி ரெண்டும் முக்கியமாக போடணும். தக்காளி பழம், ஓகே. இதுக்கு மேலே வெந்தயத்தையும் போட்டு பால் வந்து நான் தேங்காய் பால் பவுடர் தானே இங்கே, அப்போ அதனால் தேங்காய் பால் பவுடரை ரெண்டாக பிரித்து ஒன்றை கட்டி பாலாயும் ஒன்றை தண்ணி பாலாயும் நான் கரைச்சி வச்சுருக்கிறேன். ஸோ இப்போ இதுக்குள்ளே வந்து மிளகாத்தூளை போட்டுட்டு அதுக்குள்ளே அந்த தண்ணி பாலை விட்டு தான் இந்த முருக்கங்காயை அவிய வைக்க போகிறேன். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கொள்ளுங்கோ. தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்ளுங்கோ. உரைப்புக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க.
கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கொள்கிறேன். என்ன காரணம்ண்டா இந்த சட்டியில் போயிட்டு எல்லாம் அடி பிடிக்கக்கூடாதுன்றதுக்காண்டி கொஞ்சமாக எண்ணெயை நீங்கள் மேலால் விட்டு சேர்த்துக்கொள்ளுங்க. இதுக்குள்ளே இப்போ தண்ணி தேங்காய் பாலையும் சேர்க்க போகிறேன். எல்லாத்தையும் ஒண்டா விட்டுட்டு கலந்து போட்டு எல்லாம் ஒன்று சேர்கிற மாதிரி கலந்து போட்டு அடுப்பில் மூடி அவிய வையுங்க. அப்படி நீங்கள் அவிய வைக்க உங்களுக்கு தெரியும் அந்த முருங்கங்காயோட வாசம் அப்படி வரும். எல்லாத்தையும் நல்ல வடிவாக கலவுங்க. ஓகே, கலந்து போட்டு இப்போ நாங்கள் இதை அடுப்பில் வச்சு ஒரு 5 to 10 minutes அவிய விடுவோம். அவிய விட்டு பார்ப்போம். அதுக்கப்புறம் இந்த கட்டிப்பால் விடணும். முதல்ல இப்போ அவிய விடுவோம். இதை நான் இப்போ வச்சு அடுப்பில் நல்ல ஒரு ஹை ஃப்ளேமில் தான் அவிய வைக்க போகிறேன். மூடி அவிய வச்சுக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொதிச்சு கொண்டு இருக்குது. ஒரு 10 நிமிஷத்தில் திறந்து பார்த்துட்டேன்னா நல்லா கொதிச்சு கொண்டு இருக்குது. இன்னொருக்கா கலந்து விடுங்க. மேலே கீழே இருக்கிற முருங்கங்காய் மாறி அவியட்டுக்கும். திருப்பவும் இதை நாங்கள் இன்னும் ஒரு 5 மினிட்ஸுக்கு மூடி விடுவோம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் முருங்கங்காய் டக்குன்னு அவிஞ்சிரும். ஸோ கன நேரம் தேவையில்லை இந்த கறிக்கு. இப்படி நீங்கள் செய்து பாருங்கள். உண்மைக்குமே நல்ல ஒரு சுவையான கறி. தண்ணியாக கறி காய்ச்சக்கூடாது, கொஞ்சம் பிரட்டல் கறியாக செய்யணும். இப்போ பாப்போம் 5 நிமிஷம் ஆயிட்டுது. இப்போ இதை திறந்து பாருங்க. திறந்துட்டு இதுக்குள்ள நாங்கள் இனி கட்டிப்பால் கொஞ்சம் சேர்த்து அதை கலந்துட்டு பால் கொதித்ததும் அதுக்குள்ளே பழப்புளி கலக்கணும். பழப்புளி விட்டால் தான் அந்த கறியோட டேஸ்ட் வரும். ஓகே, அப்போ இது முதல் கொஞ்சம் கட்டி பாலாக விடுவோம். இதுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் கட்டிப்பால் இருந்தது அதை நான் விட்டுட்டேன். இதுக்கு சேர்த்து ஒரு திரும்ப ஒரு 5 மினிட்ஸுக்கு கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டதுக்கப்புறம் பழப்புளி சேர்த்துக்கொள்ளுங்க. பழப்புளி விட்டுறதான் கறியோட சுவையை அதிகரிக்கும். பழப்புளி மறந்துடாதீங்க. பழப்புளி சேர்த்துக்கொள்ளணும். கணக்கையில் ஒரு கொஞ்சமாக விடணும். எப்பயுமே கொஞ்சம் புளி விட்டிங்கன்னா அந்த கறியின் சுவையை இன்னும் மெருகூட்டி கொள்ளும். இதை திருப்பவும் ஒரு 5 மினிட்ஸுக்கு அப்படியே விடுங்க அடுப்பில்.
எல்லாம் கலந்து போட்டு திருப்பவும் ஒரு 5 மினிட்ஸுக்கு விட்டுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவையான முருங்கங்காய் கறி இப்போ ரெடி ஆயிட்டுது. இதை நீங்கள் பொரிச்சும் வைக்கலாம் முருங்கங்காயை. இப்போ அநேகமானாக்கள் பொரிச்சு தான் கறி வைக்கணும். பொரிச்சு போட்டு கத்தரிக்காய் பொரிச்சு போட்டு அப்படியும் வைக்கிறது. இல்லைன்னு சொன்னால் இதுக்குள்ள இறால் போட்டு வைப்பினோம். அப்படியான முறையில் செய்யும்போது உங்களுக்கு அடுத்த வீடியோக்களில், அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் நான் இன்னொரு வாட்டிக்கு முருங்கங்காய் செய்யும்போது உங்களுக்கு அதையும் செய்து காட்டுறேன். தொடர்ந்தும் நீங்கள் எனக்கு சப்போர்ட் தாங்கோ. உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம். ஃபீட்பேக் எனக்கு முக்கியம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும், உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு. அது எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். என்னோட வீடியோக்கள் பார்க்குற உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா சுவையான முருங்கங்காய் கறி ரெடி. நீங்களும் இப்படி செய்து பார்த்து சாப்பிட்டுட்டு எனக்கு சொல்லுங்க. உண்மைக்குமே ரொம்ப சுவையான முருங்கங்காய் கறி இது. வாசமும் அப்படி இருக்குது. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு சுவையான சமையலோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.